இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 21 முதல் 19ஆம் அதிகாரம் முதல் வசனம் முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்துவிடுகிறேன் என்றான். அப்பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் 100 தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பி தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்பவரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த பின்பு கலிலேயாவை விட்டு அகன்று யோர்தானுக்கு அப்பால் உள்ள யூதேய பகுதிகளுக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய சகோதர சகோதரிகளை மனதார மன்னிக்கும்படியாய் சொல்கிறார். கடவுள் எப்படி நாம் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் பொறுத்து கொண்டு நம்மை மன்னிக்கிறாரோ, அவர் நம் மீது இரக்கம் காட்டுகிறாரோ, அதே போல நாமும் நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கடவுள் என்னை மன்னிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அவர் என் மீது இரக்கம் கொள்ள வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவருமே விரும்புகிறோம். அதே போல நம்மோடு இருப்பவர்களும் நாம் என்ன தவறு செய்தாலும் நம்மை பொறுத்து கொள்ள வேண்டும், நம்மை மன்னிக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறோம். பிறர் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு செய்து பாருங்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கும் கொடுக்கப்படும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல ஆண்டவரே எங்களை மன்னியும் என்றுதான் நாம் நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுதெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் மனதார மன்னிக்கிறோமா? இன்று நம்முடைய குடும்பத்திலே மன்னிப்பை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, உடன் பிறந்தோரை மனதார மன்னித்து அவருடைய தவறுகள் குறைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது மன்னிக்க முடியாத கடின உள்ளத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். கடவுள் நம்மை எத்தனையோ நேரங்களிலே மனதார மன்னித்திருக்கிறார். நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நம்மை அவமானப்பட விடாமல் அற்புதமாய் பாதுகாத்து வருகிறார். ஆனால் நாம் தான் அவருடைய இரக்கத்தை, மன்னிப்பை வாழ்ந்து காட்ட தவறி விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை மிகவும் குறுகியது. இன்னுமாக எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்றே நமக்கு தெரியாது. நேற்று உயிரோடு இருப்பவர்கள் இன்று இல்லாமல் போய்விடுகிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே இன்னும் நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் மன்னிக்க முடியாத கடின உள்ளத்தோராய் இருந்து கொண்டிருக்கிறோம்.
மன்னியுங்கள், வாழ்க்கை அழகாக இருக்கும். உடல் நலம் பெற்றோராய் நீங்கள் இருப்பீர்கள். பல நேரங்களிலே நாம் கோபத்தோடும் வெறுப்போடும் இருப்பதனால்தான், உறவுகளை விட்டு விலகி இருப்பதனால்தான் நமக்கு தேவையில்லாத நோய்களெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலடியார் சொல்லுவது போல எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனதார மன்னியுங்கள். குறைந்தபட்சம் உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களோடு படிப்பவர்கள், உங்களோடு பயணிப்பவர்கள், உங்கள் அருகில் இருப்பவர்கள், உங்கள் உடன் பிறந்த உங்களோட குடும்பத்தில் உள்ளவர்கள், இவர்களை மனதார மன்னிக்க முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை அவர்களிடத்தில் உங்களுடைய நிலையை விட்டு இறங்கி வர முடியாமல், பேச முடியாமல், மன்னிக்க முடியாமல் நீங்கள் பழகி இருக்கலாம். இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டன, நான் எப்படி நானாக போய் சென்று பேசுவது, மன்னிப்பது? என் அன்பு சகோதர சகோதரிகள், நம் ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், உங்கள் பகைவருக்காய் மன்றாடுங்கள், ஜெபம் செய்து பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே யாரிடத்திலெல்லாம் நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்களோ, யாரையெல்லாம் மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ அவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுங்கள். இயேசுவே ஆண்டவரே, இதோ இவரை என்னால் மன்னிக்க முடியவில்லை, அன்பு செய்ய முடியவில்லை, நான் மன்னிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அதற்கான துணிவை, நல்ல மனதை எனக்கு தாரும். அதே போல நான் அவர்களை குறை சொல்லாமல் இருப்பதற்கு, அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு கற்றுத்தாரும் ஆவியானவரே என்று சொல்லி ஜெபியுங்கள். இன்னுமாக முடிந்த அளவிற்கு குறை சொல்வதை தவிர்த்து பாருங்கள். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் மனதிலே நினைத்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்கள் உள்ளத்திலும் நீங்கள் யாரிடத்தில் பேசாமல் இருக்கிறீர்களோ, கோபத்தோடு இருக்கிறீர்களோ, மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ, அவர்களிடத்திலும் ஒரு மாற்றம் உண்டாகும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மனதார மன்னித்து பாருங்கள். இன்னும் வாழ்க்கை அழகாக அருமையானதாயிருக்கும். ஆண்டவர் இயேசு 70 தடவை 7 முறை மன்னித்து கொண்டே இருங்கள் என்று நமக்கு ஒரு அழைப்பை இந்த நாளிலே கொடுக்கிறார். அவர் தாவீதை மன்னித்தார், பேதுருவை மன்னித்தார். இப்படியாக அவருடைய மன்னிப்பின் வழியாக பல தலைவர்கள் உருவாகினார்கள். உங்களுடைய மன்னிப்பும் ஒரு தலைவரை உருவாக்கலாம். உங்களுடைய மன்னிப்பும் ஒரு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்கலாம். எனவே இறைவனுடைய பணியை செய்வதற்காக தாழ்ச்சியோடு இறங்கி வந்து மன்னித்து பாருங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
70 தடவை 7 முறை மன்னியுங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் இயேசு ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி அருளும். நாங்கள் எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். தாழ்ச்சியோடு விட்டு கொடுத்து வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்லவும் நிலம் வீடு கட்டவும் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களில் கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் ஆண்டவரே. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து இந்த சமூகத்தை நீர் பாதுகாத்து வழி நடத்துவீராக. எங்கள் நாட்டின் தலைவர்கள் இதோ நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காய் குறிப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்பு வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. உம்முடைய இரக்கம் மேலானது என்பதை நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.